Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரத்தில் கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்குகின்ற குமாரகோட்டம் முருகன் கோவிலில் நடைபெற்ற தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி விருந்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி பங்கேற்று பொதுமக்களுக்கு உணவு பரிமாறி மக்களோடு மக்களாக உடன் அமர்ந்து உணவருந்தினார். முதல் பந்தி முடிவுற்று இரண்டாவது பந்தியிலேயே உணவு தீர்ந்ததால் நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்கள் வாக்குவாதத்தால் பெரும் பரபரப்பு. பந்தியில் வெறும் வாழை இலை மட்டும் போட்டுவிட்டு குடிநீர், சாப்பாடு கூட பரிமாறாமல் காத்து கிடந்ததால் உணவருந்த வந்த பொதுமக்கள் கடும் அவதி. kanjipuram மேற்கு ராஜவீதி பகுதியில் உள்ள கந்தபுராணம் அரங்கேறிய திருக்கோவிலான பிரசித்தி பெற்ற குமாரகோட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி முருகன் திருக்கோவிலில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் kanjipuram மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி பங்கேற்று பொதுமக்களுக்கு தனது கையால் உணவு பரிமாறி சமபந்தி விருந்தினை துவக்கி வைத்து அதன் பின்னர் முதல் பந்திலேயே மக்களோடு மக்களாக அமர்ந்து உணவருந்தினர். மேலும் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்ய சுகுமார் ஆகியோர் மக்களுடன் அமர்ந்து சமபந்தி போஜனம் அருந்தினார். kanjipuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
ஒன்னாதான் உட்காந்தாங்க. இது போட ஆமா, அது பந்தி ஏந்திர போனா உட்காந்துறாங்க. போட்டோ மட்டும் மாற்றி மாற்றி எல்லாம் போட்டோ
எப்போ வந்தீங்க?
எப்போ உட்காந்து இங்கே உட்காந்து அங்கே அமிச்சாங்க, அங்கே உட்காந்து இங்கே அமிச்சாங்க, கலெக்டர் வராங்க, கலெக்டர் வராங்க.